ஸ்டாலின் சொல்றாரு, சொந்த நாட்டிலேயே அதிகாரமற்றவர்களாக ஆக்க பார்க்குறாங்கன்னு சொல்றாரு.
அப்படி ஏங்க இருக்கணும்? புருஷன் பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு பொண்டாட்டி போயிடுறாங்க. அதெல்லாம் அந்த காலம். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறதெல்லாம். இன்றைக்கி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. அவங்களால எதையுமே இங்கே கொண்டு வர முடியல. RSS வந்து இங்கே வளரவே இல்லை. விந்திய மலைக்கு கீழே RSS இல்லை. இந்த சமஸ்கிருதம் இதெல்லாம் வந்து கொண்டு வர முடியல. இந்த ராமர் கேமர் பிசினஸ் எல்லாம் இங்கே நடக்கலை. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. அவங்களும் பல முயற்சிகள் எடுக்கிறாங்க, வெளியே போங்கிறாங்க. நாம தான் யோசிக்கணும்.
தொகுதி மறுவரையறை கூட்டமே ஒரு திமுகவுடைய மெகா நாடகம்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவினர் வந்து அண்ணாமலை, தமிழிசை உள்ளிட்ட கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
அவங்களுக்கு என்னன்னா இதை வந்து அதாவது அவர் அப்படியே இது பண்ணிட்டாராம், இதையே அப்படியே மறைச்சிட்டாராம். அந்த கரகாட்டம் படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், கொஞ்ச நாள் பெட்ரோல் ஊற்றுனேன் ஓடிக்கிட்டு இருந்தது, அப்புறம் கெரசின் ஊற்றுனேன் ஓடிக்கிட்டு இருந்தது, அப்புறம் கொஞ்சம் எதோ கொஞ்சம் வன்னீர் கிண்ணீரெல்லாம் கலந்து ஊட்டம் ஓட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன ஊற்றுறேன்னு எனக்கும் தெரியல, எதை குடிச்சிட்டு ஓடுறேன்னு அதுக்கும் தெரியல. அது பாட்டுக்கு ஓடுது, நானும் போயிட்டு இருக்கேன். அது மாதிரி தான் இந்த அண்ணாமலை கேஸ். அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தமிழ்நாட்டுக்கு காவேரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட விட மாட்டேன், நான் உயிரோடு இருக்கவரை நடக்காதுன்னு சொன்ன ஒரு தமிழின துரோகி. அவர் அதை தான் பண்ணுவார். தமிழினத்துக்கு என்ன கெடுதல் உண்டோ அதை அவர் பண்ணுவார். இன துரோகிகள் அவங்க ஒன்றா சேர்ந்து கருப்பு கொடி தான் காட்டுவாங்க. அவங்களுக்கு கஷ்டம் வருதுங்கிறதுக்காக காட்டுறாங்க. பயம் வந்துருச்சு. ஆக இந்த கருப்பு கொடி காற்று நிற்கிற அளவுக்கு ஒன்றிய அரசு பயப்படுதுங்கிறது வந்து தமிழக முதல்வர் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அது
இந்த மாநில உரிமைகளை விட்டு கொடுக்குறாரு ஸ்டாலின்.
என்ன மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தாருங்க அது சொல்லுங்க. என்ன மாநில உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க? மேகதாது கட்டிவிட்டாங்களா?
மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க திமுக மேல.
மக்கள் கொடு பயங்கரமான அதிருப்தி, பயங்கரம். எங்கே பார்த்தாலும் அப்படியே பசி பட்டின்னு சேர்த்து இப்போ வழியில் பணங்கள் பார்க்கல, பட்டினியில் செத்து போன பணங்களை பார்க்கல நீங்கள். ரெண்டு பணம் இப்போ காலையில் சோறு இல்லாமல் செத்து போய் பாஜக ஆஃபீஸ்லேருந்து வந்து பாடி எடுத்துகிட்டு போனாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் டாக்டர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. தொகுதி மறுவரையறை சம்பந்தமாக தென்னிந்திய அளவில் ஒரு கூட்டத்தை முதல்வர் MK Stalin அவர்கள் நடத்திட்டு இருக்கிறாரு. முதல்வர் சொல்றாரு, இன்னைக்கு கூட்டாட்சி தத்துவத்திற்கான ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, இந்த தொகுதி மறுவரை என்பது ஒரு நியாயமாக நடக்கணும் அப்படின்னு தான் எங்களுடைய கோரிக்கை. இது வந்துச்சுன்னா ஒரு 8 முதல் 10 தொகுதிகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து சொந்த நாட்டிலேயே எங்களை வந்து அதிகாரமற்றவர்களாக மாற்றிவிடும் அந்த ஒரு ஆபத்து இதில் இருக்குது. இது வந்து வெறும் எண்ணிக்கை சம்மந்தப்பட்டதல்ல, அதிகாரம் சம்மந்தப்பட்டது. அதனால் மாநில உரிமைகள் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த கூட்டத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
என்னன்னா பாதிக்கப்பட்ட அத்தனை மாநிலங்களும் ஒன்றா சேரணும். என்னைக்கு பேசினாலும் தெரியாது. வெங்கடேசன் எம்பி பேசியிருக்கார். 543 உறுப்பினர்கள் இருக்கிற நாடாளுமன்ற கட்டடத்தில் 840 இருக்கைகள் போட்டு 300 இருக்கைகள் அதிகமாக போட்டு கட்டியிருக்கீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு திட்டத்தில் இருக்கிறீங்க.
தென்னாட்டை வந்து அப்படியே புறக்கணித்து நீங்கள் ஒரு 300 சீட்டை அதிகப்படுத்தி நீங்கள் எங்களை வந்து அடிமைகளாக ஆக்கிறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு அவர் பேசியிருக்கார். அப்போ நடந்ததுங்க. நேரு எந்த காலத்தில் இருந்தார்? அன்னையிலேருந்து இன்றைக்கு வரலாம் அந்த அதே நம்ம 40 எண்களை குறைக்காமல் இது வரலும் போயிட்டுருக்குது. இப்போ இவங்க வந்திருக்காங்க உட்காந்து. ஒரு விஷயம் தெளிவாக இருக்குதுங்க, அவங்களுக்கு தென்னாடு தேவையில்லை. அவங்களால எதையுமே இங்கே கொண்டு வர முடியல. RSS வந்து இங்கே வளரவே இல்லை. தெற்கு இந்திய மலைக்கு கீழே RSS இல்லை. இங்கே அவங்களால இந்த சமஸ்கிருதம் இதெல்லாம் வந்து கொண்டு வர முடியல. இந்த ராமர் கேமர் பிஸ்னஸ் எல்லாம் இங்கே நடக்கலை. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறாங்க. அவங்களும் பல முயற்சிகள் எடுக்கிறாங்க, வெளியே போங்கங்கிறாங்க. நாம தான் பார்க்கணும், நாம தான் யோசிக்கணும். இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, முரசொலி மாறன் எழுதின ஏன் வேண்டும் இன்ப திராவிடம் அந்த புத்தகங்கள்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. கீர்த்தி பெற்ற கீரைப்பாத்தி நாடுகள் அப்படின்லாம் 2 புக்கு எழுதினார். அதான் மணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, எச்சரிக்கை மணி வந்துருச்சு. உங்கள் நாடு ஒன்றாக இருக்கணுமா அல்லது சோவியத் யூனியன் போல் பல இதாக சிதறணுமாங்கிறத வந்து முடிவெடுக்க வேண்டியது வடக்கில் உட்காந்துருக்கிற அந்த கூட்டம். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நான் ஒன்றுபடுத்துறதுங்கிறதுங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. ஐரோப்பிய நாடுகள் 40 நாடுகள் இருக்குது. எல்லாரும் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர். 1-2 நாடுகளை தவிர எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தான். அந்த நாட்டிலையும் கிறிஸ்தவ மதமும் இருக்குது, வேறு மதங்களும் உள்ள நாடுகள் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி எல்லாருமே கிறிஸ்தவர்கள் தான். அப்படி இருந்தும் கூட பிரான்ஸ் தனியாக தான் இருக்குது, ஜெர்மன் தனியாக தான் இருக்குது, ரஷ்யா தனியாக தான் இருக்குது, ஸ்பெயின் தனியாக தான் இருக்குது, போர்ச்சுகல் தனியாக தான் இருக்குது, இத்தாலி தனியாக தான் இருக்குது. அவங்கெல்லாம் ஒரே கிறிஸ்தவர்கள் தான் அத்தனை பேரும். ஆங்கில எழுத்துக்கள் தான் பயன்படுத்துகிறாங்க. மொழிகள் வேறு, கலாச்சாரம் வேறங்கிறான், நான் வேறங்கிறான், வெவ்வேறு நாடுங்கிறான். ஐரோப்பிய யூனியன் போலத்தான் இந்திய யூனியனும் பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட ஒரு இடம். இந்த இடத்துல நீ வந்து இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான முறைகள்லாம் கொண்டு வரதுக்கு நீ முயற்சி பண்ணினா நீ அடிபட்டு போவ,
இல்லை, அப்படி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு தானே சொல்கிறாங்க.
வாய்ப்பு இல்லை. அதனால் இது வந்து இப்போ இவங்க கொண்டு வர்ற இந்த தீர்மானங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு புரூட்டல் மெஜாரிட்டின்வாங்க, அதாவது ஒரு மகத்தொகை இல்லாத ஒரு பெரும்பான்மையை வச்சுக்கிட்டு இருக்கவங்க வந்து யாருக்கும் அடிபணிய மாட்டாங்க. அதை வச்சுட்டு மிரட்டலான்னு நினைக்கிறாங்க, அது பிரயோஜனப்படாது. இப்போ இந்த மாதிரி ஒரு செயற்கையாக ஒருத்தரை வந்து சேர்த்து வச்சுட்டு எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கிட்டு இருப்பீங்க?
இப்போ இந்தியான்னு பார்க்கும் பொழுது மாநிலங்களால் ஒன்றிணைந்து தான் இந்தியா. இப்போ இது வந்து தொகுதி முறைவரை வந்து பல்வேறு மாநிலங்களை பாதிக்கப்படக்கூடியதான். இப்போ முதல்வர் வந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள்லாம் தென்னிந்திய மாநிலங்களை குறிப்பாக ஒருங்கிணைச்சிருக்கிறாரு. அதையும் தாண்டி போயிருக்காரு. மேற்கு வங்காளம், ஒடிசா தாண்டி பல்வேறு மாநிலங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. இந்த மாநிலங்கள்லாம் ஒன்று சேர்ந்தா ஒருவேளை மோடிக்கு ஒரு அச்சத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் அச்சம் இல்லை நமக்கு. என்னன்னா இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, எங்களோட இருக்கிறீங்களா இல்லை போகிறீங்களான்னு அவங்க கேட்குறாங்க. முடிவெடுக்க வேண்டியது நாம தான்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாங்கள் உங்களோட இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்பணும். அந்த வாதத்துக்கு வந்து நீங்கள் எங்கள் வேணான்னு சொன்னாங்க, நாங்கள் போகிறோன்னு சொல்லி கேட்கணும். ஏன்னா கான்ஸ்டியூஷனில் இருக்குது, பிரிந்து போகும் உரிமையுள்ள மாநிலங்களின் கூட்டுத்தான் இந்திய யூனியன். அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு சொல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுன்னு சொல்லாதே, யூனியன் கவர்மெண்ட்டு தான் இப்போ கான்ஸ்டியூஷன் பிரகாரம் இருக்குது. யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் வேண்டான்னா போ, நாங்கள் போயிடுறோம், பிரிஞ்சு போகிற உரிமை இருக்குது.
ஸ்டாலின் சொல்றாரு, சொந்த நாட்டிலேயே அதிகாரமற்றவர்களாக ஆக்க பார்க்குறாங்கன்னு சொல்றாரு. இது
அப்படி ஏங்க இருக்கணும்? புருஷன் பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு பொண்டாட்டி போயிடுறாங்க. அதெல்லாம் அந்த காலம், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிறதெல்லாம். இன்றைக்கி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. மணிப்பூரில் என்னாச்சு? உலகம் பூரா கேள்விப்படாத நாட்டுக்கெல்லாம் போய் சூட்டு கோட்டு போட்டுட்டு போய் உக்காந்துக்கிறாரு உங்கள் 56 இன்ச்சு அழகர். மணிப்பூர்கிட்ட போக முடியலையே, அவங்களால ஒன்றும் பண்ண முடியலையே. இவ்வளோ பெரிய இதை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சீஃப் மினிஸ்டர் பதவி விலகிட்டு ஓடி போயிட்டார். என்ன பண்ண முடிஞ்சது அவங்கள? அந்த அந்த வீரம் அந்த வேகம் நமக்கு இருந்ததுன்னா இப்போ காட்டி போடலாம். என்ன
இந்த தொகுதி மறுவரையறை கூட்டமே ஒரு திமுகவுடைய மெகா நாடகம்னு சொல்லி இன்னைக்கு பாஜகவினர் வந்து அண்ணாமலை, தமிழிசை உள்ளிட்ட கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
அவங்களுக்கு என்னன்னா இதை வந்து அதாவது அவர் அப்படியே இது பண்ணிட்டாராம், அது இந்த இதையே அப்படியே மறைச்சிட்டாராம். எனக்கு ஒன்று தான் அண்ணாமலை பார்க்கும்போது வர்றது என்னன்னா, அந்த கரகாட்டம் படத்தில் கவுண்டமணி சொல்லுவார், கொஞ்ச நாள் பெட்ரோல் ஊற்றுனேன் ஓடிக்கிட்டு இருந்தது, அப்புறம் கெரசின் ஊற்றுனேன் ஓடிக்கிட்டு இருந்தது, அப்புறம் கொஞ்சம் எதோ கொஞ்சம் வெந்நீர் கிண்ணீரெல்லாம் கலந்து ஊட்டம் ஓட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன ஊற்றுறேன்னு எனக்கும் தெரியல, எதை குடிச்சிட்டு ஓடுறேன்னு அதுக்கும் தெரியல, அது பாட்டுக்கு ஓடுது, நானும் போயிட்டுருக்கேன். அது மாதிரி தான் இந்த அண்ணாமலை கேஸ். அவர் என்ன தான் பண்ணுறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவர் ஆளுநர் ரவியின் கீழே, நிர்வாகத்தின் கீழே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த ஒரு பெண் பாலியல் வழக்குக்கு நீதி கேட்டு போராடுறேன்னு சொல்லிவிட்டு அப்போ சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிறார், தான் கட்சிக்காரருக்கு அகேன்ஸ்டாக அடிச்சுக்கிறார். அந்த மாதிரி ஆளுகிட்ட போய் பதில் சொல்லிடுறது. ரெண்டாவது அண்ணாமலைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த மாதிரி ஆள்? அவர் கர்நாடகாவில் இருந்தபோது அவர் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டுக்கு காவேரியிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட விட மாட்டேன், நான் உயிரோடு இருக்கவரை நடக்காதுன்னு சொன்ன ஒரு தமிழின துரோகி. அவர் அதை தான் பண்ணுவார். தமிழினத்துக்கு என்ன கெடுதல் உண்டோ அதை அவர் பண்ணுவார். இப்போ அது ப்ரூவ் ஆகுது. இன துரோகிகள் அவங்க ஒன்றா சேர்ந்து கருப்பு கொடி தான் காட்டுவாங்க. அவங்களுக்கு கஷ்டம் வருதுங்கிறதுக்காக காட்டுறாங்க. அந்த இன துரோகிகளை பற்றி பேச வேண்டிய அவசியம்
இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பாஜக காலையில 10 மணிக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்கல்ல.
இருக்கட்டுமே. அது அது ஒன்றிய அரசு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற பயம் வந்துருச்சு. ஆக இந்த கருப்பு கொடி காற்று நிற்கிற அளவுக்கு ஒன்றிய அரசு பயப்படுதுங்கிறது வந்து ஸ்டாலினுக்கு கிடைத்த தமிழக முதல்வர் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அது
மாநில உரிமைகளை விட்டு கொடுத்துட்டாரு முதல்வர் ஸ்டாலின், அதனாலதான் அந்த கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கிறார்.
அவருக்கு என்ன, அது என்ன போராட்டம்னு கூட தெரிஞ்சிருக்காது. நான் தான் சொல்கிறேனே, அவங்க அவருடைய ஆளான கவர்னர் ரவியனுடைய நிர்வாகத்தின் கீழே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த இதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு பதில் சொல்லணும்னு சொன்ன அளவுக்கு அறிவுலக மேதை அந்த ஆசாமி. அவருக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நான் முட்டாளா அவர் முட்டாளான்னு கேள்விக்கு வந்துடும். வேண்டாம்.
இல்லை, இப்போ கர்நாடகாவில் அணை கட்டுறாங்க, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், அதுக்கு நீங்கள் போகலை. கேரளாவில் அணை கட்ட போகிறாங்கிறாங்க, அந்த முதல்வருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். இது போன்ற பல்வேறு மாநில பிரச்சனைகள் இருக்குது. அந்த உரிமைகளை விட்டு கொடுத்துட்டு இப்போ அவங்களே கூட்டு வச்சு ஒரு கூட்டம் கூட்டுறாருங்கிறாரு.
ஆமாம், இப்போ எங்களை வேண்டான்றார் இவர். அவருக்கு ஆதரவாக தானே இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழர்களையும் தென்னாட்டையும் அழிக்கணுங்கிறதுக்காக மோடியும் அமித்ஷாவும் ஒரு இதை கொண்டு வராங்க. அதுக்கு ஆதரவாக தானே இவர் இது பண்ணிகிட்டு இருக்காரு. நீ என்ன யோகியம் அதை பற்றி பேசுறதுக்கு? இது எங்கள் வீட்டுக்கு எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளார அடிச்சுக்கிற சண்டைப்பா, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நீ ஒரு கைக்கூலி, உனக்கு இதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த மாநில உரிமைகளை விட்டு கொடுக்குறாரு ஸ்டாலின்.
என்ன மாநில உரிமைகளை விட்டு கொடுத்தாருங்க சொல்லுங்கள். என்ன மாநில உரிமையை விட்டு கொடுத்துட்டாங்க? மேகதாது கட்டிவிட்டாங்களா? எத்தனை வருஷமாக நடக்குது, எத்தனை வருஷமாக நடக்குது? இந்திரா காந்தி காலத்தில் சில தவறுகள் நடந்தது. இது வேகவதி ஆற்றில் ஒரு அணை கட்டினதும் 2 அணைகள் கட்டினதில் தான் நமக்கு வந்து தண்ணி குறைய ஆரம்பிச்சு. மற்றபடி வெள்ளைக்காரன் அந்த காலத்திலேயே போட்டு கொடுத்துட்டு போனான். கண்ணம்பாடி டேமுக்கு மேலே நீ எதுவும் கட்டக்கூடாதுன்ட்டான். அதில் கட்டினதில் தான் நமக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. இன்றைக்கும் வந்து அவங்களால நிறுத்த முடியலையே. பங்காரப்பா சொன்னார் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது, until Kannambadi dam fills and spills, no drop of water will be given to Tamil Nadu அப்படின்னார். அசம்பிளியில் சொல்கிறார் கர்நாடகாவில். கண்ணம்பாடி அணை நிரம்பி வழிந்தால் ஒழிய தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணீர் கொடுக்க மாட்டார்னு சாயந்தரம் 5 மணிக்கு சொல்கிறார். 6 மணிக்கு வரலாறு காணாத மழை, அவதி பகுதியாக திறக்கிறாங்க. மாண்டியா உள்ளே போயிடுச்சு. திறந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி விட்டு சொல்லி அரை மணி நேரம், சொல்லி அரை மணி நேரம். இதெல்லாம் காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க ஒரு சோழர்கள் ஆண்டுக்கிட்டு இருந்தபோது ஒரு அணை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எந்த சோழன் ஞாபகம் இல்லை. படையெடுத்துட்டு கிளம்பிட்டான். டேம் கட்டின தொலைச்சி பண்ண கிளம்பிட்டான். இவன் போகிறதுக்குள்ளே அந்த டேம் உடஞ்சி விழுந்துருச்சு. இதெல்லாம் இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை. உலகம் முழுவதிலுமே ரிவர் வாட்டர் ப்ராப்ளம். அது அடுத்த உலகப்போர் ஒன்று நடந்ததுன்னா அது எதெல்லாம் நடக்கும்னாக்கா நீரை பங்கிட்டுக் கொள்வதில் வரக்கூடிய தகராறாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறான். இப்போ சூடான்லேருந்து நைல் நதி கிளம்புது. அது அப்படி பல நாடுகளை கடந்து எகிப்துக்கு வருது. ரஷ்யாக்காரர் என்ன பண்ணாங்க, எகிப்து வந்து கொஞ்சம் ரஷ்யாவை முறைச்சிது. ரஷ்யாக்காரர் சூடான்கிட்ட ஒரு டேம் ஒன்று கட்டு அப்படின்னா நைல் நதி எகிப்துக்கு போக மாதிரி ஐடியா கொடுத்தாங்க. முபாரக்குங்கிறவர் இதாக இருந்தார், ஜனாதிபதியாக இருந்தார், எகிப்து ஜனாதிபதி. அவங்களுடைய கண்டை விட்டு தாக்குற ஏவுகணைகள் எல்லாத்தையும் மாஸ்கோவை நோக்கி திருப்பினார். ஒரு சொட்டு தண்ணி நைல் நதியில் குறைஞ்சா மாஸ்கோ இருக்காது.
திருப்பி வச்சிட்டார். நிறுத்து பார்க்கலான்னார். அப்படியே ரஷ்யா வாயை மூடிட்டு உட்காந்துருச்சு. செய்யலாம், செய்ய முடியும்.
இல்லை, ஒரு புறம் மாநில சுயாட்சி குறித்து முதல்வர் பேசுகிறாரு, இன்னொரு புறத்தில் அண்ணாமலை மாநில உரிமைகளுக்கு எதிரானவர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறார்.
அண்ணாமலைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவர், நான் தான் சொல்கிறேங்களே, சொந்த கட்சிக்காரனுக்கு எகென்ஸ்டாகவே சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டு இது பண்ணவர். அவருக்கு ஆனாவும் தெரியாது ஆவணாவும் தெரியாது. தமிழ்நாட்டுக்கு தண்ணி விடக்கூடாதுன்னு சொன்ன ஒரு ஆள் பேசுறதுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறதுல அர்த்தம் இல்லை. நீங்கள் வேணால் கொடுங்க, உங்களுக்கு அக்கறை இருக்குது, உங்களுக்கு ஆசை இருக்குதுன்னு தெரியுது, நீங்கள் கொடுங்க. எங்களுக்கு நாங்கள் இருந்தாலும் ஒரு தமிழின துரோகியாக தான் நாங்கள்லாம் பார்க்குறோம். அந்த தமிழின துரோகிக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு.
எங்கு பார்த்தாலும் மாநிலத்தில் ஊழல் இல்லாத அரசு துறை இல்லை, கொலை நடக்காத நாள் இல்லை, பாலியல் வன்கொடுமை நடக்காத நகரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு கோஷத்தை எழுப்பி இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தில்
இருக்கட்டுமே இருக்கட்டுமே, உத்தரப்பிரதேஷ் மாதிரி ஆகணுங்கிறாரு, அவ்வளோதானே அவர் சொல்கிறது. ஒரே ஒரு ஊழல் சொல்கிறேன். ஐசிஎஃப் தெரியுமா என்னன்னு? என்னது?
ரயில்வே.
இங்கே தான் இருக்குது பெரம்பூரில். அந்த ரயில் பெட்டியெல்லாம் செய்கிறாங்க, உலகம் முழுவதும் ஏற்றுமதி ஆகுது. அந்த பொட்டியை அதானி வாங்கிடுறார். கவர்மெண்ட்டுது, இந்தியன் அரசாங்கம், இந்திய அரசு ரயில் பெட்டிகளை அதானி கிட்ட வாங்குது. இவங்க வந்து ஒரு ரயில் பெட்டி வந்து 70 கோடிக்கு விற்கிறாங்கன்னா அதானி 100 கோடி விலை சொல்கிறார். ஒவ்வொரு ரயில் பொட்டி வாங்குறதுலேயும் 30 கோடி ஊழல் வந்து நடக்குது. சென்னையில் பெரம்பூரில் இருக்கிற ஒரு தொழிற்சாலை ஒன்றிய அரசு ஒவ்வொரு பொட்டி வாங்கும்போது 30 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடக்குது. கேட்கலாமா அதை?
ஆனால் இன்னைக்கு காலையில் எங்கே பார்த்தாலும் கொலை கொலை கொலைன்னு தானே நியூஸ் வருதுங்கிறார்.
எந்த நாட்டில் கொலை இல்லைன்னு சொல்லுங்கள். எந்த நாட்டில் கொலை இல்லை நீங்கள் சொல்லுங்கள். நான் புத்தர் மாதிரி கேட்குறேன். அவர் தான் கேட்டார், எந்த வீட்டில் இதுவரையில் எந்த சாவுமே நடக்கவில்லையோ அந்த வீட்டிலிருந்து ஒரு பிடி கடுக்கு வாங்கிட்டு வா, அந்த கூட உன் குழந்தைய காப்பாற்றுறேன்னார். அவள் போய் கேட்டா, எங்கே போனாலும் எங்கள் அப்பா செத்து போட்டா, எங்கள் தாத்தா செத்து போட்டா, என் குழந்தை செத்து போச்சு, என் புருஷன் செத்து போட்டா, என் மகன் செத்து போட்டா, எங்கள் அப்பா செத்து போட்டா, ஏதோ சொல்கிறாங்க. ஆக அவளுக்கு புரிஞ்சது, இறப்புங்கிறது தவிர்க்க முடியாது. வளர்ந்த எந்த மாநிலத்தில் கொலையே நடக்காத ஒரு மாநிலம் அண்ணாமலையை காட்ட சொல்லுங்க, அங்கே போயிடலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிறாரு.
சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிற ஒரு நாட்டை காட்ட சொல்லுங்க, போயிடலாம். இவர் ஏன் இங்கே இருக்கார்? சட்டம் ஒழுங்கு கட்டுற நாட்டில் இவர் ஏன் இருக்கார்? காரணமே இவர் தான்ற. நான் பெட்ரோல் வெடிகுண்டு இப்போ வர்றதில்லை பார்த்தீங்களா? பெட்ரோல் வெடிகுண்டு இப்போ இல்லை. தலைவருக்கு பெட்ரோல் கிடைக்கல, அவர் தான் அதை கொண்டாந்தார். நான் அன்றைக்கே சொன்னேன், இவரை உள்ள தள்ளிங்கன்னா பெட்ரோல் வெடி நின்று போய்டும்.
திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க, நிறைய ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அதை மறைக்கிறதுக்காக இது போன்ற நாடகம்.
இருக்கட்டுமே, அதை மறைக்கிறதுக்காக அதை பண்ணுறாங்க. உடம்புல இருக்கிற அங்கங்கள்லாம் தெரியக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஆடை போடுறோம். எதை எதையோ மறைக்கிறது.
உலகம் முழுவதிலும் அதாவது பார்வை தாங்க முக்கியம்.
இப்போ திமுக மீது மக்கள் அதிருப்தியில் இருக்காங்களா?
நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே இப்போ உங்கள் எவ்வளோ வழியெல்லாம் கொலை கொள்ளையை பார்த்துட்டு தானே இப்போ நீங்கள் என் வீட்டுக்கு வந்தீங்க. இந்த தெருவில் 2 கொலை நடந்திருக்குமா? இப்போ 3 பிக் பாக்கெட் நடந்திருக்குமா? இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்க ஏதோ கொள்ளைக்காரருங்க இப்போ வீட்டுக்குள்ளே சுற்றுறாங்களா? நீங்கள் தான் வந்திருக்கீங்க, உங்கள் மேலே தான் எனக்கு டவுட் ஆகுது. ஒருவேளை இது பேட்டிங்கிற பேரில் கொள்ளை அடித்து வந்தீங்களா என்னமோ, எனக்கு அதுவும் தெரியாது. இது சொல்லுங்கள், இப்போ எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்? இந்த டிஸ்டன்ஸில் எத்தனை கொலைகள் எத்தனை கொள்ளைகள் நடந்தது சொல்லுங்கள். இப்போ அதுக்கு பதில் சொன்னீங்கன்னா அது மாதிரி செஞ்சிடலாம்.
மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க திமுக மேலே.
மக்கள் கொடு பயங்கரமான அதிருப்தி, பயங்கரம். எங்கே பார்த்தாலும் அப்படியே பசி பட்டின்னு சேர்த்து இப்போ வழியில் பணங்கள் பார்க்கல, பட்டியலில் செத்து போன பணங்களை பார்க்கல நீங்கள். 2 பணம் இப்போ காலையில் சோறு இல்லாமல் செத்து போய் பாஜக ஆஃபீஸ்லேருந்து வந்து பாடி எடுத்துகிட்டு போனாங்க. சொல்லுங்கள்.
அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது, இதை வச்சு ஒரு நாடகத்தை போட்டு இது பண்ணுறாங்க.
அதுதான் அந்த நாடகம் தான். அவங்க திருப்பரங்குன்றத்தில் மத கலவரத்தை உண்டாக்க பார்த்தாங்க, நடக்கலை. அப்புறம் ஏதோ சமீபத்தில் ஏதோ ஒரு பண்ணி பார்த்தாரு, எல்லாம் கல்லூரி மங்கம் போன வழியெல்லாம் தவிடு முடியுமாங்க. எது பார்த்தாலும் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து திடீர்னு அரசியல் பேசுகிறாரு. இப்போ இந்த மாநாட்டுக்கு அகேன்ஸ்டாக கருப்பு துணி வியாபாரம் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். இவருக்கெல்லாம் யாராவது பதில் சொல்லுவாங்களா?
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.